உயிரை வந்து நம்ம கிட்டத்தட்ட பணையம் வைக்கிற மாதிரி. அதே போல ஜாரவா மக்கள் கொன்னுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. அந்த ஜாரவா மக்களுக்கு மத்தியில நான் பயணித்திருக்கிறேன். என்னுடைய அனுபவங்கள் வந்து ரொம்ப ஆழமானவை. ரொம்ப ரொம்ப வருஷம் எனக்கு அதை பத்தி நல்லா தெரியும். நான் வந்து பயணக்கட்டுரைகள்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நான் வந்து ஒரு 5 வகையான இலக்கணங்களை நான் வந்து ஏற்படுத்திட்டேன் எனக்குள்ள. அது அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருக்கிற நூலுக்கு பொருந்துமா அப்படின்னு நான் ஒவ்வொன்றா பார்க்கிறேன். பயணக்கட்டுரைனா சம்பவங்கள் இருக்கணும். சம்பவங்கள் இல்லாத பயணக்கட்டுரைகள் பயணக்கட்டுரைகளாக என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நான் போனேன், இட்லி பொடி அங்கே கஷ்டப்பட்டேன், அதுக்கு வந்து இட்லி அங்கே போனேன், அங்கே ஹோட்டல் தேடினேன், இதெல்லாம் சம்பவமே கிடையாது. மனிதர்களை படப்பிடிச்சு அதை வந்து ரொம்ப அழகாக கோர்த்து கோர்த்து அதுல அங்கங்க ஒரு சிறுகதையை வைக்கிறது இருக்கு பாருங்க, அதுதான் சம்பவம். அதுல பாலகிருஷ்ணன் டிக் வாங்குறார். Tick number 1. உடன் பயணிக்கிற உணர்வை வந்து ஒரு பயணக்கட்டுரை ஏற்படுத்தும். நம்ம கூடவே கையை பிடிச்சு அழைச்சிட்டு போற உணர்வை வந்து அது வந்து ஏற்படுத்தும். எனக்கு இந்த நூலை படிச்ச போது தாமரை குளம் ஆகட்டும், பெத்தம்மா கோயிலா இருக்கட்டும், லக்னாவரம் ஏரியா இருக்கட்டும், 1000 இல்ல 1000 இருந்ததா, 1000 பில்லர் இருந்ததா, பேரு தான் அப்படின்னு நினைக்கிறேன், 1000 இல்லைன்னு நினைக்கிறேன். காரைக்குடியில 1000 ஜன்னல் சரியான பொய், 1000 ஜன்னலாம் கிடையாது.
35
ஏன்னா எங்க மாமியார் என்னது
35 30 130.
என்னது
130 பில்லர் தான் இருக்கு.
அதனால அதே மாதிரி 1000 ஜன்னல் வீடுன்னு காரைக்குடியில இருக்கு. அந்த அதுல 1000 ஜன்னலே கிடையாது, அப்படியே ரவுண்ட் பண்ணி விட்டாங்க. அது வந்து என்னுடைய மாமியாருடைய சித்தி வீடு. அதனால எனக்கு ஆத்தென்டிக்கா நான் பேசுறேன், அந்த ஊர்க்காரன். அதனால என்னால அந்த மாதிரி 1000 பிள்ளை இருக்க முடியுமா அப்படின்னு நான் யோசிச்சேன் நானு. அப்புறம் மத்வாடா கோட்டை அப்படின்னு ஒவ்வொன்றையும் படிக்கிற போது அது கூடவே பயணிக்கிற அந்த உணர்வு வந்து கண்டிப்பா வருது. அந்த வகையிலேயே நீங்க டிக் வாங்கியிருக்கீங்க, இந்த ரெண்டாவது டிக்கு வாங்கிட்டீங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்ல வர்றேன். ஒரு பயண கட்டுரை என்பது புள்ளி விவரங்களுடைய தொகுப்பாக இருக்கவே கூடாது. ஸ்டாட்டிஸ்டிக்கலா ஐயோ அதை நாங்க கூகுள்ல படிச்சுக்கோங்க, ஒண்ணு நீ பார்த்த பார்வை என்ன, ஈகிள் டவருடைய உயரத்தை நீ சொல், நீ வேண்டாம் எனக்கு, நீ அந்த அந்த இடம் நீ சந்திச்ச சம்பவம், அந்த பிரெஞ்சு மக்களுடைய கலாச்சாரம், அதுல நீ என்ன பார்த்த, அதுல உன்னுடைய உணர்வுகள் என்ன, அதை சொல்லு. அதுதான் வந்து பயண கட்டுரையா இருக்க முடியுமே தவிர நீ சேன் நகரம் என்ன அகலம், தேம்ஸ் நதியினுடைய நீளம் என்ன, இதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு உன் பார்வையில நீ என்ன அதுல இருந்து எடுத்தங்கிறதான் நான் வந்து எடுத்துக்கிறேன். நான் அந்த வகையில இதயங்களை தான் அவர் பார்க்கிறார், இடங்களை அவர் வந்து பார்க்கிறார். அதுதான் அந்த பயண கட்டுரை சிறப்பு. அந்த வகையில மூணாவதுக்கும் ஒரு டிக் அவருக்கு நான் கொடுக்கணும்னு நான் வந்து விரும்புறேன். நான் அடுத்ததாக புகைப்படங்கள் தான் ஒரு பயண கட்டுரைக்குடைய ஆதாரம். அது வந்து அவ்வளவு பேசும். அது இல்லைன்னா ஒரு பயண கட்டுரையில ஒரு படம் இல்லைன்னா நான் போகவே இல்லைன்னு அர்த்தம். அமெரிக்காவை பாருங்கன்னு ஒரு புத்தகம் எழுதினாரு என்கிட்ட வெளியிடுறதுக்காக அந்த பதிப்பு அவர் எழுத்தாளரே வந்தார். அமெரிக்காவுக்கு எத்தனை முறை போயிருக்கீங்க, எவ்வளவு முறை பாத்துருக்கீங்க? சார் போனதே இல்லை. பாய் மனுஷன், அமெரிக்காவை பாருங்கன்னு புத்தகம் எழுதுனேன், போனதே இல்லை. அமெரிக்காவை பாருங்கன்னு தானே நான் எழுதுனேன், இதுல என்ன தப்புங்கிறாரு அவர். அவர் போனதே இல்லை, இருந்துகிட்டே அடிக்கிறார். அப்ப அந்த போட்டோ தான் ஆத்தென்டிக்.
சார், மனைவியை சமாளிப்பது எப்படின்னு ஒரு பேச்சுலர் எழுதுறான் சார்.
மணிமேகலை பிரசங்கம் போடுது. அதை மணிமேகலை பிரசங்கம் போடுது.
சன்னியாசி எழுதுறாங்க. நான் மெனக்கெட்டு இந்த படங்கள் அப்படி ஒரு அங்கங்க பூத்த மலர்களாக அவ்வளவு ஆத்தென்டிக்கான படங்கள், அவ்வளவு படங்கள். அப்பா மனைவி படம் ரெண்டு இடத்துல வருது, நான் பார்த்தேன், நான் அதுவும் பார்த்தேன்.
ரெண்டு தானா?
நான் சொல்ற தனிப்படங்களாக குரூப்பாக நிறைய வருது. நான் மெனக்கெட்டு என்ன 87 படம் கொண்ட ஒரே பயணம் கெட்ட நூல் நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல அவருடைய வாரங்கள் நூல் மட்டும்தான் என்பதையும் அந்த வகையிலையும் அதுக்கும் அதுக்கும் ஒரு டிக்கு போட்டார். புதுமையாக ஏதாவது இருக்கணும். அந்த பயணக்கட்டுரை என்பது ஒரு புதுமையாக வந்து இருக்கும். அந்த புதுமை இருக்கான்னு தேடி தேடி பார்த்த போது என்ன ஒரு புதுமை கண்டேன்னா, உரையாடல்லையே வந்து பயணக்கட்டுரை நகர்த்துறார். இது வந்து நான் காணாத புதுமை. எதுலையுமே அவ்வளவு இதையும் அதாவது பயணத்துக்கு திட்டமிடுறது, அப்புறம் பயண ஏற்பாடுகள், அது ஒவ்வொன்று எடுத்து வைக்கிறது, ஒவ்வொன்றையும் வந்து உரையாடல் வழியில நான் எடுத்து வச்சேன், நான் போனேன், அதெல்லாம் கிடையாது. மனைவியோட உரையாடுவது, ராமோட உரையாடுவது, எல்லாவற்றையும் அப்படியே உரையாடலையே கொண்டு போறாரு. ஆனா இந்த உத்தியை நம்ம இதுவரைக்கும் பின்பற்றவே இல்லையே, நம்ம இனிமே இந்த மாதிரி உரையாடலையே அதை வந்து கொண்டு போகணும். அந்த வருகிற மாந்தர்களோட.